சப்த சாகரதாச்செல்லோ பார்த்து ஒரு வாரம் மனசு பாரமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா இப்போ நம்மளோட எக்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி போய் அவங்கள தூரமாக ரசித்து பார்த்துட்டு திரும்ப வந்து ஃபீல் பண்ணுற ஆளாக இருந்தாலும் சரி, நீ நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும் சைடு ஏ சைடு பி ஃபேன்ஸ்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த சைடு ஏ சைடு பி படம் வந்து நமக்குள்ள அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதில் வந்து பெஸ்ட்டாக அந்த தாக்கத்தை வந்து நமக்குள்ள கடத்துறதுக்கு முக்கியமான காரணம் ருக்மிணி தான். நிறைய நேரத்தில் நம்மளுடைய காதலிகளோட ரெப்ரசன்டேட்டிவாக தான் ருக்மிணி வந்து அந்த கேரக்டரில் வந்து நடிச்சிருப்பாங்க. நிறைய சூழல்ல வந்து நம்ம அந்த படத்துல வர மனுவா தான் நம்ம வந்து இருந்துகிட்டு இருந்திருப்போம். அவ்வளவு தூரம் அந்த கேரக்டர் வந்து ஃபேன் பேஸை வந்து அவங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ருக்மிணியோட அப்பா வந்து ஒரு மிலிட்ரி மேன். ரெண்டாயிரத்தி ஏழுல நடந்த ஒரு டெரரிஸ்ட் அட்டாக்ல அவங்க அப்பா வந்து இறந்து போறாரு. கர்நாடகாலேயே முத முதல்ல அசோக் சக்கரா விருது வந்து கொடுக்கப்பட்டது அவங்க அப்பாவுக்கு தான். சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு வந்து இந்த ஆர்ட் மேல ரொம்பவே ஒரு காதல் அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அவங்க பாட்டி, அவங்க அம்மா, இவங்க எல்லாருமே வந்து ஒரு கிளாசிக்கல் டான்ஸராக தான் வளர்ந்து வந்திருக்காங்க. ஸோ அந்த கிளாசிக்கல் டான்ஸ் ஆடுறதா சரி, பெர்ஃபார்மன்ஸ் பண்றதா இருந்தாலும் சரி, எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச ஒன்றா தான் இருந்துட்டு இருக்கு. அதனால லண்டனுக்கு போயிட்டு ஒரு தேட்டர்ல சேர்ந்து நடிப்பு எல்லாமே கத்துக்கிட்டு திரும்ப வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறமா கன்னடத்துல ஒரு படத்துல வந்து போயிட்டு ஆடிஷன்ல கலந்துக்கிறாங்க. அந்த ஆடிஷன்ல கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அவங்கள ஆடிஷன் பண்ணி அந்த படத்துக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது செலக்ட் ஆனதுக்கு அப்புறமா அந்த படம் வந்து ஒரு முக்கியமான ரோல்ல அவங்களுக்கு வந்து நடிக்கிறாங்க. அந்த படம் முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வாய்ப்புகள் வரல. ஸோ இனிமேல் நமக்கு வாய்ப்புகள் வராது, நம்ம வேற ஏதாவது ப்ரொஃபஷனை சூஸ் பண்ணி போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் சைடு ஏ சைடு பி அப்படின்ற படத்துக்கான அவங்களுக்கு வாய்ப்பு வந்து கிடைக்கிது. அந்த படம் சொல்லவே தேவையில்லை. கன்னடா ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, கன்னடா, தெலுங்கு, தமிழ், மலையாளம், ஹிந்தின்னு சொல்லிட்டு ஓவராலாக எல்லா மத்தியிலையும் அந்த படம் வந்து பேசு பொருளாக மாறுது. தேசிய அளவில் எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேன் பேஸ் வந்து கிரியேட் ஆகுது. அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து குவிய ஆரம்பிக்குது. தமிழ்லேயே வந்து ஏஸ் அப்படின்ற படத்துல வந்து நடிச்சாங்க. அதுக்கப்புறமா இப்போ மதராசி அப்படின்ற படத்துல நடிச்சாங்க. bommi, yamini இந்த வரிசையில வந்து malathi யும் வந்து இடம் பிடிச்சிட்டாங்க. அந்த நிலநடுக்கம் வரக்கூடிய ஒரு அஞ்சு செகண்ட் சீன் தான் இருக்கும். அந்த சீன்ல வந்து அவங்க கை பிடிச்சி இழுத்துட்டு போறது வந்து பல பசங்களுக்கான ஒரு கனவாக தான் அவங்க வந்து நினைச்சிட்டு இருப்பாங்க. அதை அதை பார்க்கும்போது ரொம்பவே எமோஷனலான ஒரு ஃபீலை வந்து ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லிட்டு கிரியேட் பண்ற ஒரு மூமெண்ட் இருக்குல்ல, அதெல்லாம் பயங்கரமா இருந்துச்சு. சைடே சைடு பிலேயே அவங்களோட கேரக்டரை பார்க்கும்போது அவங்களோட சின்ன சின்ன நுவான்சஸாக இருக்கட்டும், சின்ன சின்ன நடிப்பில் காட்டக்கூடிய வேரியேஷனாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அவ்வளோ சூப்பராக வந்து விமர்சகர்கள் வந்து குறிப்பிட்டு எழுதுனாங்க. அது எல்லாம் தான் அவங்களுக்கான வாய்ப்புகளை வந்து தொடர்ந்து கொடுக்க ஆரம்பிச்சது. இப்போ வந்து காந்தாராவாக இருக்கட்டும், டாக்ஸிக்காக இருக்கட்டும், இப்படி பேன் இண்டியா படங்கள்ல வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல வந்து ருக்மிணி நடிச்சு கலக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பெஸ்டான பல படங்களையும் பல கேரக்டர்களையும் ருக்மிணி தொடர்ந்து கொடுப்பாங்க அப்படின்றதுல வந்து டவுட்டே இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.